ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ் நல்வாழ்த்துக்கள். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தியும் முடிஞ்சு போயிருக்கும். ஸோ அதுக்காக எங்களை மன்னிச்சிடுங்க. அண்ட் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணர் சிலை இருக்குது. அதுக்காக நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் லாஸ்ட் டைம் இஷ்கான் போயிட்டு வரும்போது அங்கேருந்து அதை வாங்கிட்டு வந்தோம். ஸோ அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இன்னொரு குட்டி கிருஷ்ணரும் இருக்கார். அது யாருன்னா எங்களோட பையன்தான். ஸோ அவருக்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டு ரொம்ப அழகாக அந்த கிருஷ்ண ஜெயந்தி இது எல்லாமே நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ரிஷிக்காக சாமிக்காக எல்லாமே ரொம்ப அந்த டேவே ரொம்ப அழகாக போச்சு. ஸோ என்ன பண்ணோம், எங்கே போனோம், எப்படி செலிப்ரேட் பண்ணோம் எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ கிருஷ்ணருக்கு பிடிக்குமேங்கிறதுக்காக அவல் லட்டு பண்ணியிருந்தேன். அதை நான் செய்யும் போது என்னோட குட்டி கிருஷ்ணர் ரெண்டு மூணு எடுத்து வாயில போட்டார். அதை நான் சாமிக்கு படைச்சிட்டு தரேன்னு சொல்கிறதுக்குள்ளே அவரால் வெயிட் பண்ணவே முடியல, எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தார். அதுக்காக என்கிட்ட ரெண்டு அடியும் வாங்கினாரு. ஆனால் அடித்தது அவர் சாப்பிட்டதுக்காக இல்லை, வேற ஒரு விஷயத்துக்காக. என்னன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சாமி கும்பிட்டு லட்டு தருவேன் உனக்கு. ரிஷி, கிருஷ்ணா கிருஷ்ணா உங்களுக்கு தான் கிருஷ்ணா அது. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
சரியா?
ம்
இந்த பெல்லடுறா.
ரைட் ஹேண்ட்ல மேல சாமி கும்பிட்டுட்டு இருந்தா கீழே கிருஷ்ணர். கிருஷ்ணா கிருஷ்ணா இங்க பாருங்க. சூப்பராக கரண்ட் போய்விட்டது.
ம் அப்பா ஊட்டி விட்டோமா? நீங்கள் ஊட்டி விடுறியா? எனக்கு ஊட்டி விடாண்டா.
இது கிருஷ்ணருக்காக செய்த லட்டு.
இங்கே உள்ள ஓடுது பாரு. வீடியோ போயிட்டுருக்கா?
கிருஷ்ணா லட்டு எப்படி இருக்கு?
ஏய் சூப்பராக இருக்கு. பால் ஊற்றி எதை பண்ணிட்டா பால் வாசனை வருது.
ரிஷி ரிஷி பாலே ஊத்தல. ரிஷி எப்படி இருக்கு லட்டு?
தேங்காய்
சூப்பரா இருக்கா?
செம்மையாக இருக்கு. என்ன செய்யுது? கொழுக்கட்டமாக இருக்கு.
கொழுக்கட்டை இல்ல, அது ஐஷோட மேஜிக்.
தேங்காய் இருக்குது,
ம்
ஜகரி இருக்குது, தேங்காய் போட்டு இருக்கு, அரிசி மாவு இருக்கு.
ம் ம் ஏலக்காலாம் போடல. அங்க பாரு, இதோட அவன் நாலாவது லட்டு சாப்பிட்டு இருக்கான்.
ம்
செய்யும் போதே ரெண்டு சாப்பிட்டான்.
நல்லா என்ன இது?
இதோட ரெசிபி உங்களுக்கு நான் கண்டிப்பா ஷேர் பண்றோம். ரொம்ப சூப்பரா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
ம் சரி பண்ணும்போது காலை நல்லா. ஓகே, நல்லா நல்லா காலை. ஆ நடந்து போ. டிஸ்க்
ஏய், ஒரு கால் வச்சு ஒரு கால் வைக்கட்டும், வெயிட் பண்ணு.
அப்படியே வர, இரு வர இரு வர இரு வர.
இங்க பாரு, இங்க ஒரு அடி அங்க ஒரு அடி அப்படி வைக்கணும்.
கொஞ்சம் எட்ட எட்ட வைப்பான்.
நீ தான் அவனை அப்படி இது பண்ற.
ஓகே, ஒரு கால் இங்கே.
நீ ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிட்ட.
ஆமா, ஒரு கால் இங்கே. ஓகே, ஆ நடந்து.
ஸோ வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிருஷ்ணரோட பாதம் வச்சோம். ஸோ பாதத்தில் வந்து நான் கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒயிட் டைல்ஸுங்கிறதுனால வெள்ளை பாதம் தெரியாதுங்கிறதுக்காக நான் மஞ்சள் கலந்துட்டேன், அவ்வளோதான். அண்ட் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிருஷ்ணர் பாதம் வச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கன்னா இஷ்கான் தான், பெரிய இஷ்கான் கிடையாது. அதாவது பெங்களூர்ல ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ் இஷ்கான் இருக்குல்ல, அங்கே கிடையாது. என் வீட்டிலேருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இஷ்கான் இருக்குது. ஸோ அங்கே தான் போனோம். இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்திருப்பேன், த்ரீ டைம்ஸ் வந்திருப்பேன். இவ்வளோ கூட்டத்தை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் பாட்டுக்கு வருவோம் போவோம். ஒரு நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அப்படியே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஸோ இன்னைக்கு பயங்கர கூட்டம், பயங்கர ரஷ்ஷு. அண்ட் என்ட்ரன்ஸ்லேயே ஃபுல்லாக நிறைய பேங்கிள், கிருஷ்ணரோட சிலைங்க ரொம்ப அழகழகாக சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு அண்ட் இந்த இஷ்கான், அதாவது இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயரோட சிலை வைக்க போகிறாங்க. அது ஃபிஃப்டி த்ரீ ஃபீட்டோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் சரியாக நோட்டீஸ் பண்ணாமல் வந்துட்டேன். ஸோ அது அது வைக்க போகிறாங்க. அதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவும். ஆனால் அந்த சிலை வந்து பக்கத்துலேயே தான் வச்சுருக்காங்க. அந்த பில்டிங் ஒர்க் முடிஞ்ச உடனே அந்த சிலையை வந்து நிமித்தி வச்சுருவாங்க. ஸோ அதை எல்லாமே கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரெல்லாம் பார்த்துட்டு அண்ட் எங்களோட குட்டி கிருஷ்ணர் கேட்ட எல்லாருமே நிறைய பேர் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் ரிஷிக்கு போட்ட உடனே நிறைய பேர் அவனை வந்து ரிஷி கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு எங்ககிட்ட கேட்கறதுக்கு யா கொஞ்சம் தயக்கப்பட்டுட்டு யாருமே கேட்கல. ஆனால் அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தது எங்களுக்கு கேட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி கேட்டுட்டு ரிஷிக்கிட்ட ஆசீர்வாதம் நிறைய பேர் வாங்கினாங்க. வாங்கிட்டு அண்ட் கோயிலில் எப்பயுமே இங்கே பிரசாதம் கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ தான் நாங்கள் அதாவது கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நரசிம்மர் இருப்பார். நரசிம்மர்லாம் பார்த்துட்டு யூஸ்வலாக எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும், அதாவது ஷார்ட்கட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப ரஷ் இருக்கிறதுனால, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அந்த ரஷ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சுத்தல், அதாவது கொஞ்சம் டைரக்ஷன்லாம் திருப்பி திருப்பி வச்சு நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. யாருக்கும் எந்த அடியும் பற்றக்கூடாதுன்னு. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்தது இன்னைக்கு, எக்ஸ்பெக்டே பண்ணலை. அண்ட் அந்த வழி ஃபுல்லாக புக்ஸு, அந்த சிறுதானியங்கள் நிறைய, அண்ட் வீட்டுக்கு தேவையான அந்த கோலம் போடுற இது எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் நிறைய பேர் பார்த்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் ஃபஸ்ட்டு போய் நாங்கள் நரசிம்மரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பார்த்தோம். எவ்வளோ அழகாக இருக்காரு பார்த்தீங்களா? கோடி கண்ணு பத்தாது இவரை பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருந்தது. அப் அதெல்லாம் பார்த்துட்டு கீழே வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. யூஸ்வலாக இங்கே வந்து சாப்பாடு போடுவாங்க. அண்ட் இன்னைக்கு வந்து கடலை மிட்டாய் கொடுத்தாங்க.
எல்லாருக்குமே ஒரு கடலை மிட்டாய். ஏன்னா இவ்வளோ கூட்டத்துக்கு எங்கே உட்கார வச்சு அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக குட்டி குட்டி பிரசாதமும் அண்ட் கடலை மிட்டாயும் கொடுத்தாங்க. அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு பரதநாட்டியம்லாம் நடந்தது. பரதநாட்டியம் டான்சஸ் எல்லாம் வர வச்சு பரதநாட்டியம் பண்ணாங்க. கீழே வந்து ஒரு கச்சேரி மாதிரி ஒன்று போயிட்டு இருந்தது. சாமி பாட்டு பாடி, எப்படின்னா சினிமாவில் வர பாட்டுக்கு இவங்களோட ஓன் இது ராகத்தில் சாமி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு ரஷ் ரஷ் இருந்தது அந்த இடத்துல. ஒரு கும்பல் நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. உள்ளே போகிறதுக்கும் வழி இல்லை, வரதுக்கும் வழி இல்லைங்கிற மாதிரி இந்த இடமே ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி எங்கே பார்த்தாலும் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா தான். ஸோ எல்லாமே இந்த குட்டி குட்டி பசங்களுக்கு தானே இந்த வேஷம்லாம் போட்டிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் எல்லாரும் அந்த குட்டி குட்டி பசங்க கிட்டேயே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. யாரும் எந்த தயக்கமும் படலை. அண்ட் இதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு இங்கே அழகான ரொம்ப அழகாக ஒரு விஷயம் என்னென்னா, இது ஃபுல்லாகவே நிறைய ஒரு மாட்டு தோ தொழுவு மாதிரி ஒன்று இருக்கும். நிறைய மாடுங்க இருக்கும். இங்கே வந்து அவங்களே வந்து சாப்பாடு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது அது நம்ம காசுக்கு வாங்கி அந்த மாடு எல்லாருக்குமே நம்ம ஃபீட் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த விஷயம் நடந்தது. இதில் ஃபுல்லாக ரிஷி ரிஷிக்கு இது இந்த இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவார். அண்ட் இங்கே ஃபுல்லாக ஏபிசிடி சண்டே மண்டேன்னு சொல்லிட்டு அப்பாவும் பையனும் ரொம்ப ஜாலியாக பேசிட்டு, ரிஷிக்கு இந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டதுலேருந்து ஒரே குஷி தான். அதுவும் அவர்கிட்ட அவர் அவருக்காக நிறைய பேர் பனானா ரிஷிக்கு கொடுத்தாங்க. அவர் இந்த கிருஷ்ணரா இன்னைக்கு இருக்கிறதுனால ஆசீர்வாதம் வாங்குறது, அவருக்கு வந்து ஸ்பெஷலாக பனானா அண்ட் நிறைய விஷயம் பண்ணி கொடுத்தாங்க கோயிலில். ஸோ இப்போ வந்து நீங்கள் யாரை பார்க்குறோன்னா வெங்கடாச்சலபதி தான். இங்கே வந்து வெங்கடாச்சலபதி ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா அண்ட் வெங்கடாச்சலபதியை வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது கண்ணுக்கு. அண்ட் இதெல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக அதாவது வெளியில் வரும்போது சாய்பாபா இருப்பார். ஸோ அவரோட இடம் வந்து எப்பயுமே இருட்டாக தான் இருக்க மாதிரியே வச்சுருப்பாங்க. அண்ட் இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து தக்காளி சாதம் பிரசாதமாக கொடுத்தாங்க. ஸோ அவரை பார்த்துட்டு ஃபைனலி என் தலைவரை பார்த்தோம். வெளியில் போகும்போது என்ட்ரன்ஸில் இரு இருப்பார். அண்ட் இவரை வரும்போது தான் கும்பிட்டுட்டு வந்தோம். விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே யூஸ்வலாக தெரியும், நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவரையும் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் ஒரே டிராஃபிக்கு, பயங்கர டிராஃபிக். என்ட்ரன்ஸில் ஆட்டோ கிடைக்கிறதே பயங்கர பாடாயிடுச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஏன் ரிஷியை அடித்தேன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோலம் எனக்கு வரவே வராது. யூடியூப் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன். ஆனால் நான் போய் உள்ளே விளக்கேற்றிட்டு வர அந்த ஒரு செகண்டில் ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். ஸோ இப்படி தான் எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப அழகாக சூப்பராக சந்தோஷமாக போச்சு. உங்களோட வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் குட்டி கிருஷ்ணருக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.